ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான தர்பூசணியில் அல்வா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அல்வா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த தர்பூசணி சீசனில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நான் வந்து தர்பூசணி பாதி எடுத்து ஜூஸ் எடுத்து வெடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தர்பூசணி ஃபுல் ஜூஸையும் நான் போட போகிறதில்ல. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு இந்த தர்பூசணி ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் இந்த ஜூஸ் எல்லாத்தையும் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த தர்பூசணி தோலை கூட நம்ம வேஸ்ட்டாக கீழே போடாமல் பொரியல் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த தர்பூசணி தோலில் பொரியல் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா திக்காகிட்டு வருது. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அப்படியே சர்க்கரையும் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதிகமாகலாம் நான் சேர்க்கல, ஒரு ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்படியும் நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகும் இது அல்வா பதத்துக்கு வரத்துக்கு. ஸ்டவ்வை வந்து ஸ்பீடாக வைக்காமல் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தீயவும் கூடாது. கடைசியாக நம்மளுக்கு வந்து அது அப்படியே திரண்டு வரும் ஒட்டாமல். அப்போ தான் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து வேறு ஒரு ஸ்டவ்வில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு முந்திரி சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது பாருங்கள், அல்வாவும் ரெடி ஆகிக்கிட்டே வருது. இந்த டைமில் நான் வந்து முந்திரி வறுத்ததையும் சேர்த்து நல்லா நான் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த அல்வாக்கு வந்து நம்ம கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த தர்பூசணியோட கலரே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே திரண்டு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் வந்து நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே எல்லா அல்வாவையும் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தட்டில் கவுத்திங்கன்னா ஈஸியாகவே நம்மளுக்கு கழண்டு வந்துடும். இந்த அல்வா வந்து கட் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக கத்தி உள்ளே இறங்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தர்பூசணி ஜூஸை வச்சு அல்வா செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.